ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه تتنزل عليهم الملائكه ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون

எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அம்மாஹா குசுபகான ஹோவத்தா ஆலா எந்த விடயங்களை செய்யுமா எங்க இருக்கிறானோ அந்த விடயங்களை முடியுமானதை விட நடக்குமாறும் எந்த விடயங்கள் செய்ய வேண்டாம் என்பதா அல்லாஹ் குசுபகான ஹூவத்தா ஆலா தழித்திருக்கிறான் அவைகளை வெற்றும் நூத்துக்கு நூறு முற்றும் முழுதும் துறப்பாக இருக்குமாறு முதலாவதா எனக்கு آدھر کے پینا لہو لکم نے مسیح سے ہی دیئے گنیا چکری ہے پیریور گلے سہوزر گلے نندر گلے اللہ جل جلال و عم نوارو کو اندھا ملو <سؤال> منیزہ سمد آیت کا اور پیریور نوکت توڑا اللہ حق سبحان اہم وطالہ پڑے کیوں گیا قرآن اللہ حق سبحان اہم وطالہ کہہ کر پیریور کیل گیا மனிதர்களே நீங்கள் நினைக்கிறீங்களா நாங்களா உங்களை இந்த உலகத்துல எந்த விதமான வீணாக படைத்திருக்கிறோம் என்பதாக நீங்கள் நினைக்கிறீங்களா இரண்டாவது அல்ல கேட்கிறான் இல்லைனா லா துஜூ ஒரு நாள் திரும்பி எங்களின் பக்கம் வர மாட்டீங்க என்பதாக நீங்க நினைக்கிறீங்களா எனவே இந்த ரெண்டு கேள்விகள் மூலமாக அல்ல இதை எம்பசைஸ் பண்றான் என்றால் முதலாவது நான் உங்களை ஒரு நோக்கத்தோட நான் படைச்சிருக்கிறேன் இரண்டாவது ஒரு நாள் வரும் அந்த நாள் நீ எனக்கு முன்னால நிக்கதானோனும் எந்த நோக்கத்துக்காக வேண்டி படைத்தேனோ அந்த நோக்கத்தை நீ நிறைவேற்றினாயா இல்லையா என்றது நான் நேரடியாக கேட்பேன் என்றத அல்ல தெளிவாக விளக்கப்படுத்தலாம் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு நோக்கத்தோட அல்ல படைத்தான் நோக்கம் என்ன இந்த கால துனியாவுடைய வாழ்க்கை சில நேரத்துக்கு எங்களுடைய பார்வை அறுபது எழுபது எண்பது என்று நீண்ட காலம் ஆனா எங்களுக்கு வாழ்க்கை கால வாழ்க்கை சில நேரத்துக்கு சில உங்களை நீங்க வந்து எவ்வளவு காலம் முப்பது வருஷம் என்று முப்பது நாங்க நான் என்ன ஆச்சரியமா கேட்பேன்

துனியாவுடைய ஃபிப்டி தௌசண்ட் இயர்ஸ் அம்பது ஞாயிறு பர்டன் இந்த பச்சிஸ்ட்ல ஐம்பது தாண்டி நான் வருஷம் தாண்டி நாம எத்தனை இருக்கிறோம் யோசிக்க பாக்க நூறு தாண்டினா யாருமே இல்லை எண்பது தாண்டினா இல்லன்னு நினைக்கிறேன் யோசி ராஹராவுடையவருடா துனியாவுடைய ஃபிப்டி தௌசண்ட் இயர்ஸ் அம்பது ஞாயிறு பர்டன் அடிசர் உங்களில் ஒருவர் சமுதிரத்துல கடல்ல விரல போட்டு எடுத்து பாருங்க அந்த விரல் நுனியில எவ்வளவு துனியா தலையை தூக்கி பாருங்க முழு கடல் அதுதான் அழிவே முடிவே இல்லாத ஆகரா என்பதாக எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை குவைத்துடைய தட்டிய சென்று செல்வது உண்மைக்குமே நடத்துகிறது முழு வாழ்க்கை என்பது என்றாலே ஆசராவுடைய ஒரு நாளுக்கு முன்னால துனியாவுடைய எங்கட ஐம்பது அறுபது எழுபது நூறு வருடம் ஒரு சில நிமிடங்கள் அல்ல ஒரு சில செகண்ட்ஸ் தான் ஆனாலும் கணியத்துக்குரிய சகோதரர்கள் என்ன இந்த எவ்வளவு உலகத்துடைய வாழ்க்கை குறுகிய வாழ்க்கையாக இருந்தால் இந்த ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மினிட்டும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் அது ஒரு கனிமத் ஒன்றோ சொர்க்கத்தை சம்பாதிக்கிறோம் அப்படி இல்ல நரகத்தை சம்பாதிக்கிறோம் அதான் ஒரு பெரியார் கேட்கிறார் நீங்கள் எந்த மனிதனுடைய ஒவ்வொரு பேச்சு எந்த மனிதனுடைய ஒவ்வொரு மூச்சு மலாய்காமலார்கள் எழுதி கொண்டே இருக்கிறார்களோ அவர் எப்படி அப்பா உலகத்துல சந்தோஷமாக இருப்பார் என்பதா ஏன் எங்களுடைய ஒவ்வொரு பார்க்க ஒவ்வொரு பேச்சு மூச்சு இத மலாய்காமார்கள் எழுதி கொண்டே இருக்கிறாங்க ஒரு ஆட்ட அல்லாஹப்பு சுபகான சொல்றான் மாயல் இல்லாததை நீங்க ஒரு வார்த்தைய பேச மாட்டீங்க ஒன்றோ அது ரகீப் அல்லது அது அத்தீத் அது எளிதே தான் எல்லாமே ரெக்கார்ட் ஆகி கொண்டே தான் இருக்குது உமா பார்க்கல எந்த வைஃப் பார்க்கல எந்த மகன் பார்க்கல எந்த வாப்பா பார்க்கல என்ன டீச்சர் பார்க்கல ஆனா கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே பாவிகளுடைய பட்டோல

எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கொண்டேதான் இருக்கிறாள் இவர் அதை மறுபாள் செய்யவே இல்லை குவித்தாய்யாதா நான் செய்யலங்கிறதானே பொண்ணு இது வேற யார்கிட்ட சரி பற்றோல் என்ன வந்துச்சோ தெரியா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களே அல்லது மலாய்க்கா மார்கள் பொய் எழுதி தெரியா நான் இப்படி செய்யவே இல்லை ஒரு பாவி ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் ஆனா கணினத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே ஒரு கட்டம் வரும் பிரபுல ஆனமே எந்த பூமிக்கு மேல பாவம் செஞ்சானோ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اسقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها اللہ قرآن نے سلمان یوم ایدن تحدیث اخبارہا اندہ بومی کی میرے لئے پاوم سنجھنگلو تاورگل سنجھنگلو اندہ بومی اندہ پلوٹ انگلے کے جراحہ پیسہ دان سنجھنگلو அது இலங்கை 와ஹிதலாம், தெரண 와ஹிதலாம், அமெரிக்கா 와ஹிதலாம், குவெட்டா 와ஹிதலாம், எங்கியாக இருந்தாலும் அத பேசிக்கொண்டே அந்த பூமி பேசுறது ஆரம்பிக்கும். அதையும் மறுபார் ஒரு கட்டன் வரும் அல்லாஹ் ஹு சுபஹானஹு வதஆலா என்ட உறுப்புக்களால் பாவம் செஞ்சோமோ அந்த உறுப்புக்கள் அல்லாஹ் பேசுறப்ப. சூரத்து யாசீன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அல் யௌம அலா அஃவாஹிஹி

நீங்கமானவன் என்றா ஒரு மனிதன் நான் நரகத்துக்கு தகுதி என்று ஏற்றுக்கொள்ளும் வரை அந்த வெள்ளிக்கடை பிரிசில் பயன் செய்ய போன தெரிஞ்சவர்களும் முடிஞ்ச பொருள் அசுல நீங்க நினைக்கிற மாதிரி கெட்டதா நினைக்கிறோம் தெரியாத யாரோ ஒருத்தன் பேக தந்துட்டான் அவன் பார்த்தா என்னமோ வாங்கிட்டேன் செய்யல நான் ரிமன்குள் இருந்தாலும் ஏற்றுக்கொள்றதுக்கு தயார் ஆனா ரப்பு எவ்வளவு நீதமானவன் என்றா நரகத்துக்குள்ள ஒரு மனிதனை போடவே மாட்டான் எதுவரை காட்டில் நான் நரகத்துக்கு தான் தகுதி அல்ல அநியாயம் செய்யல்ல நான் தான் அநியாய காரணம் என்று ஏற்றுக்கொள்ளும் வரை அல்ல யாரையும் நரகத்துக்கு போடவே மாட்டான் அவ்வளவு நீதமானவன் எனவே இப்ப என்ன நடக்கும் வாய்க்கு அல்ல சீலடிச்சுட்டான் இங்கெல்லாம் நடந்து கொண்டு போனான் பேங்குக்குள்ள போனான் கிளப்புக்குள்ள போனான் இந்த இந்த அமைப்புல ஹராக்க செஞ்சான் நடந்து போன இடங்கள் பேச ஆரம்பிக்கும் எனவே அவருடைய உறுப்புகள் அவருக்கு எதிராக அவருடைய கண்கள் எவ்வளவு படம் பார்த்தாய் எவ்வளவு ஹராமான காட்சிகளை பார்த்தாய் எவ்வளோ பார்த்தாய் எவ்வளவு கேட்டாய் எவ்வளவு அடுத்த வண்ட கேட்டு கொண்டிருந்தாய் கண் பேசும் காது பேசும் உள்ளத்துல எவ்வளவு பெருமை உள்ளத்துல எவ்வளவு பொறாம உள்ளத்துல எவ்வளவு குரோதம் வைராக்கியம் இந்த எல்லா பாவங்கள் உடம்பு கக்குறதுக்கு ஆரம்பிக்கும் இப்ப மறுக்கலாம் யார் பேசுறது நான் தான் பேசுறேன் இப்ப சொல்லுவாள் ஏற்றுக்கொள்றேன் நான் பாவியால் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தா என்னை திருப்பி உலகத்துக்கு அனுப்பு நல்லவனாக வாழ்ந்துட்டு வாரேன் நல்லவனா வாழ்ந்துட்டு வாரு

இந்த நேரத்துல நரகத்துக்கு போ என்று முடிவு சென்றடனே இவன் என்ன தெரியுமா சொல்லுவான் யாழ்ல என்னைய நரகத்துக்கு போடுறதுக்கு பகரமாக யாழ் என்ன மகனை தூக்கி நரகத்துக்கு போடுறான் இந்த மனைவிய தூக்கி நரகத்துக்கு போடுகிறார்கள் நீ குயத்துக்கு போனதே அவனுக்கு அந்த பிள்ளைங்க சம்பாதிக்கலாம் நீ குயத்துக்கு போனதே கொண்டாட்டிக்கு அனுப்பதா அதெல்லாம் ரெண்டாவது யாருதான் அந்த புள்ளிய தூக்கி நரகத்துக்கு போடு என் மனைவிய தூக்கி நரகத்துக்கு போடு என் நண்பர்களை தூக்கி நரகத்துக்கு போடு உலகத்துல எல்லாத்தையும் நரகத்துல போட்டு சும்மை எனக்கு மட்டும் வெற்றியதா கடல்ல மூணு பேரு கைய கொடுத்தா தப்ப வைக்க எங்களே உள்ளுக்கு இழுத்து அவர் வெளியே வர பார்ப்பார் அத மாதிரி எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு குறுகிய வாழ்க்கை அல்லா தந்திருக்கிறான் குறிப்பிட்ட காலம்தான் குறிப்பிட்ட காலம் தான் எவ்வளவு வாழ்ந்தோம் என்றது எனக்கு சொல்லேனும் உங்களுக்கு சொல்லேனும் இந்த மின்பர ஓட்டும் நான் இறங்குவேனா என்றது எனக்கும் தெரியாது இந்த கொத்துபாவை கேட்டுட்டு வீட்டுக்கு போய்களா என்றது உங்களுக்கும் தெரியாது எனவே யார் முக்கியம் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பர்சனாலிட்டி என்று வரக்கூடிய நேரத்தில் ரப்புல ஆலமீனுக்கு எல்லாமே தெரியும் ஒன்றுமே மறைவானதாக அல்ல எனவே அந்த அல்லாஹுக்கு முன்னால் ஒரு நாள் நிற்கணும் அந்த பயத்தை வச்சு நாங்க தௌபா செஞ்சு ரப்புல ஆலமீனின் பக்கம் மீறது இருக்குது இதை தான் அல்லாஹாக்கு சுபகான எனவே கல்யாணத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை ஒன்றிருக்கிறது நாங்க எங்களுடைய ஆகராக சமைச்சு கொள்றது நாங்க அமல்ல பேணுதலாக இருக்கிறது பக்குவமாக இருக்கிறது பாவங்கள் இருந்து தூரமாக எனவே ஹுகூக்குல்லா என்று செல்லக்கூடிய நேரத்துல ஹுகூக்குல்லா என்று செல்லக்கூடிய நேரத்துல ஒரு அடியால் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று செல்லக்கூடிய நேரத்துல அது ஒரு மனிதன் உறுதியாக இருக்கிறதா ஆனா அதே மாதிரிதான் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே பிரபலாலமே மார்க்கத்துல இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் கொண்டு வச்சிருக்கிறான் அதான் ஹுகூக்குலில் பால் ஒரு அடியான் ஏனைய படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன ஏனைய படைப்புகள் எனவே ஒரு மனிதனை அதெல்லாம் தனித்தவனாக படைக்கிறது ஒரு ஒரு குடும்பமாக ஒரு கம்யூனிட்டியாக வைத்திருக்கிறார் எனவே எனக்கு என்னுடைய விஷயத்தில் எப்படி கடமைகள் இருக்கிறதோ ஏனைய மக்களுடைய விஷயத்துல கவனம் செலுத்துறது இருக்குது பிறருடைய நலவுக்காக வேண்டி நாங்க பாடுபடுறது இருக்குது இதுக்கு அல்லஹாக்கு சுகன் பெரும் பெரும் கூலிகளை தந்திருக்கிறார் பெரும் பெரும் கூலிகள் எந்த அளவுக்கு ஏண்டா

ஆக அப்படி அமர் என்றார் எனவே கர்நீரகத்துடைய சகோதரர்கள் இளைஞர்களை உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒரு மனிதனுடைய உள்ளத்துல இன்னொரு மனிதனுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய அமைப்புல நாங்கள் நடந்து கொள்வது இது ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருந்தேன் ஒரு முக்கியமான ஒரு இதை என்னுடனே நரம்பு நீங்களும் என்ன தெரியும் ஆயோசிக்கோ ஆஹ் நான் அந்த மஸ்ஜிதை கேட்டுக் கொடுத்திருக்கிறேன் அந்த மதரசாவுக்கு புதவி செஞ்சிருக்கிறேன் அந்த ஏழைகளுக்கு புதவி செஞ்சிருக்கிறான் நாங்க ஒரு

நாங்க பிறர் எங்கள் வரக்கூடிய நேரத்துல முதலாவதா குடும்பத்துல இருந்து ஆரம்பிக்கிறது அவர்களுடைய நலப்பை கடத்துறது குறிப்பா முதலாவதாக உம் பாப்பா என்ன வரக்கூடிய நேரத்துல அவர்களுடைய உள்ளங்களை குளிர வைக்கிறது ஏ கொறாண்டதா அப்போ சொல்லா நம்ம வந்தாளா தன்னுடைய கடமையா சுருக்கமா அவசான் அல்லாஹ் இல்லாய்யா

اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي يعني صَغِيرًا பிறருடைய நலவும் என்று வரக்கூடிய நேரத்துல ஒரு ஆண் முதலாவதாக செல்றது ஒரு உமாவாப்பட பாருங்க அவர்களுடைய விஷயத்தை நீங்க கவனம் செலுத்துங்க அல்லாவுடைய கடமையை சுருக்கமாக முடிச்சா மூணு செகண்ட்ல உம்ம வாப்பாவுடைய கடமைகளை முப்பது செகண்ட் மூணு நிமிஷம் அல்ல அது குறிப்பாக அவங்க வயசுக்கு போனதுக்கு பின்னால அவர்களை வீட்டால் விரட்டவான கூட சீ என்று கூட சொல்லவான அல்ல பாதுகாக்க நாங்க சீ இல்ல கொஞ்சம் வயசுக்கு பேச்சா உண்மை வாப்பாவோட உண்மை உலர்த்தி கொண்டே வந்து எவ்வளவு பெரிய இருக்கிறீங்க கணியத்தக்கூடிய சகோதரர்களை நண்பர்களை யாருடைய பேச்சுக்காக வேண்டி உண்மாவோட சத்தம் போடுறது சத்தம் எப்படி நான் எனவே கொர ஆண் தெளிவாகவே இருக்குது பிறருக்கு நலவு என்று வரக்கூடிய நேரத்தில் உண்மா வாப்பா ஹதீஸ்ல வந்து அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கனவுல சொர்க்கத்தை பார்த்தா அந்த சொர்க்கத்துல ஒவ்வொரு குர்ஆன் ஓதுற சத்தம் கேக்குது சொல்லப்படுது இது ஹாரிஸ் இப்னு நுஹ்மான் ரழியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லா எலிமினத்துக்கு பரோ ஹாரிஸ் இப்னு நுஹ்மான் அசந்திச்சி கேக்குறானா ஹாரிஸ் சொர்க்கத்துல நீங்க குர்ஆன் ஓதுற சத்தம் எனக்கு கேட்டிச்சி ஒரு ஸ்பெஷல் அமல் என்ன நானு நீங்க என்ன சொல்லுங்க குர்ஆனும் கையுமா தான் எழுதிப்பார் தஹஜ்ஜுதுக்கு ஒரு குர்ஆன் மகரிப்புக்கு ஒரு குர்ஆன் எப்ப பார்த்தாலும் கொரானோன்னு இருப்பாரு அவர் அப்படி சொல்லவே இல்ல யாரும் சொல்ல சொர்க்கத்துல கொரானோ சத்தம் கேட்டியா ஓ அதுக்கு காரணம் அந்த வயசான தலைக்கு என்ன பூசுறது நான்தான் அந்த உம்மட காலை மசாஜ் பண்றது நான்தான் அவ வயசாளி பேச்சு இருக்கும் அவ பேசக்கூடிய நேரத்துல நான் ஒரு நாளும் பேச்சு தெளிவில்லாட்டி உண்மை மறுப சொல்லுங்க சொல்லி கூட நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் பக்கத்துல வேற யாருக்கிட்ட சொல்லி கேட்பாரு ஏன் எனக்கிட்ட ஒரு பேசினே என்று சொல்றதும் ஒழுக்கத்துக்கு மாற்றம் என்பதா கண்ணியத்துக்கு சகோதரர்களை நண்பர்களே சத்தம் அதே மாதிரிதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களே பிறகு நலவோ நாடுவோம் என்று வரக்கூடிய நேரத்துல ஆக முக்கியம் உண்மை வாப்பக்கு பின்னால எங்களோட குடும்பம் எங்கட மனைவி எங்களோட புள்ளே என்று வரக்கூடிய நேரத்துல ரொம்ப கஷ்டத்தோட தான் செல்றேன் சில நேரம் எவ்வளவுதான் நீங்க இங்கிருந்த பணத்தை அனுப்பினாலும் நான் காவலா என்னை மன்னிச்சுக்கோங்க ஒரு கணவன் பக்கத்துல இருக்கிறத போல ஒரு மனைவிக்கு ஒரு மனைவிக்கு கணவன் பக்கத்துல இருக்கிறத போல ஒரு சந்தோஷம் வரவேதாக செல்லம் அவர்களை பத்திரி வாய்கள் வருவது ஊட்டாக வெளியே போகக்கூடிய நேரத்துல முத்தம் கொடுத்துட்டு போவாங்க ஏன் நான் முத்தம் கொடுத்துட்டு போனா நான் வீட்டுக்கு வர காட்டி அவ ஹராத்துக்கு போக மாட்டா நான் முத்தம் போகவே மாட்டேன் அது மட்டும் இல்ல போடுவாங்க நான் எனக்கு உங்களை உங்களே ஞாபகம் வந்துச்சு அதான் விசிட் பண்ணிட்டு போறேன் முகப்பத்தை காட்டுவாங்க சகோதரர்களை நண்பர்களை பிளான் எனக்கு தெரியாது எல்லாமே சொல்லுவீங்க பைனான்சியல் உங்களுக்கு மின்பருக்கு மேல இருந்து சொல்றது ஈஸியா நாங்க பட்டுற கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும் சொல்லுவீங்க ஆனா மனைவியோட கணவன் மனைவியா உண்டாக இருக்கிறது எங்களை எத்தனையோ ஹராத்துல இருந்து அந்த உள்ளங்கள் ஒரு ஜோடு உண்டா என்னுடைய ஒரு வார்த்தை தான் தவறாக நினைக்க வானம் the most romantic husband in the world muhammad sallallahu alaihi wasallam ரசுல்லா மனைவியோட சாப்பிடுற நேரத்துல சாப்பாட்டுடைய சுண்ணத்தை பத்தி எவ்வளோ பேசுவோம் சுப்பராக போடுறத சொல்லுவோம் கையவாக்குறத சொல்லுவோம் எல்லாமே சொல்லுவோம் மனைவியோட ரசுல்லா சாப்பிடுவாங்க ஆயிஷா ஆயுஷாவதிகள் இறச்சி துண்டை கடிச்சு வச்சா அதே இறச்சி துண்டை எடுத்து ரசுல்லா கடிச்சு வைப்பாங்க கண்ணுக்கு கண் பார்த்து கொண்டு அந்த இடத்தை திருப்பி அதே இடத்தால கடிப்பாங்க தண்ணிய குடிச்சு வச்சா கப்பெடுத்து அவட ஒதடுப்பட்ட இடத்துல திருப்பி அதே இடத்தால ரசூல்ல குடிப்பாங்க முகப்பத்தை காட்டினார் எனவே கணவன் மனைவி நீங்க பிறனுக்கு நலவு யாரோ ஒரு பொம்பளை நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க எங்கேயோ போய் சதக்கா கொடுத்திருப்பீங்க அந்த மதுரசா உதவி செஞ்சிருப்பீங்க கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை மனைவியுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை போடுறது பத்தி கவலே இல்லை அவ கணவன் இல்லாம கவலைப்படுறா இங்க நான் சம்பாதிச்சு பணத்தை மட்டும் இல்ல எனக்கு நீங்க பக்கத்துல இருந்தா போதும் சோறு தின்னாலும் பரவாயில்ல எந்திரிப்பான்

ஒரு பலகீனமானவை வாரத்தில் வருவது மல அவங்களோட ரூமுக்குள்ள வரக்கூடிய அனுமதியோட அனுமதியோடு கடைசி கட்டங்கள் ரசூலாக்கு நல்ல இண்டிகேட் ஆகிடுச்சு நான் போறேன் கடைசி நிமிடங்கள் மௌத்து வரப்போது மலக்குள் மௌத்து வந்துட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல ஆக பெரிய தக்வாதாரி சுஜூத்ல மௌதா ஹல்ல ருகுஉல மௌதா ஹல்ல தவாஃப்ல மௌதா ஹல்ல ரமலான்ல நோன்பு குடிச்ச நேரல மௌதா ஹல்ல மௌதா போறேன் எங்க ஆயிஷா உடைய மடியில கடைசி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவோட எச்சி ரசூலுல்லாஹி உடைய வாய்க்குள்ள ஆக பெரிய தக்வாதாரி மௌதா ஹின்

எனவே கணியாஜு சகோதரர்களே நண்பர்களே கடைசி அவர் சம்பவத்தை சொல்ல முடிகிறேன் அந்த மஸ்ஜி இருக்கக்கூடிய நேரத்துல ஒருவர் வாரார் அவருடைய கஷ்டத்தை சொல்றார் இப்படி அப்பாஸ் ரதி எல்லாம் சொன்னாங்க அவருடைய கஷ்டம் என்ன நான் ஒரு மனிதனுக்கு கடனாக இருக்குது அந்த கடனை கட்டிக்கொடுறதுக்கு கஷ்டப்படுறேன் உங்களுக்கு கொஞ்சம் ஏழுமா அவரோட மீது பேசுறது அப்பாஸ் ரதி எல்லாம் பண்ணுவோங்களே சொல்றாங்க நான் அவரோட பேசலாம் கொஞ்சம் கன்செஷன் என்ன சரி பார்த்து பேசலாம் சின்ன பேசியது பெரிய உதவியா இருக்கேன் எனவே இப்படி அப்பா சதையில் லாபம் பண்ணுவாங்க எழுந்துறாங்க போறாங்க சொன்னாங்க உங்களுக்கு மறந்துட்டா நீங்க யாத்தி காப்புல இருக்கிறீங்க யாத்தி காப்புல சொன்னாங்க நான் மறக்கல நான் மறக்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் காட்டி சொல்றாங்க நான் மறக்கல இந்த கபர்ல உள்ள முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஹாஜத்துன் நாஸ் மனிதர்களுடைய தேவைக்காக வேண்டி யார் நடந்து போயிட்டு அந்த தேவையை பூர்த்தியாக்கி கொடுக்குறாங்களோ மஸ்கிதில அஷ்ஷர சனா பத்து வருஷம் ஏட்டிகாப்புனுடைய குழி அல்லாத பத்து வருஷம் எடுத்துக்கா ஒவ்வொரு ஏக்டிகாஃபுக்கும் அல்லாஹ் சுபகானபுத்தால நரகத்துல இருந்து மூணு சந்தக் அல்லாஹ் தூரமாக்குறா அந்த ஒவ்வொரு சந்தக்கும் சந்தக்கா பெரிய குழி அந்த ஒவ்வொரு குழியும்

يوم يفر المرء من أخيه وأمه وأبيه عند قيامة يولو بيان تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سقارا أقل يا بيان كرمانا

ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى اما بعد فيا عباد الله اوصيكم بايا نفسي وَلَمْ يتقوى الله فاتقوا الله فان التقوى تنجيكم من النار وتدخلكم الجنه أحبتي في الله إن الكرم قلب المؤمن وهو لسن لسيد الإنسان في الأمور الدنيوية والأخروية وهو ما هو محبة الله سبحانه وتعالى فالله ينظر إلى قلب الإنسان وعمله وفي سلاحه صلاح الدين وفي فساده فساد الدين حيث قال النبي صلى الله عليه وسلم ألا على إن في الجسد مضغة إذا سلحت سلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب وتزقيته واجبة لكل مؤمن مني. لان النجاة موقوفه في ذلك